அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கான எபிசோடில் வந்து என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறதா இன்றைக்கி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறதா. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் போய் காவேரிக்கு வந்து விஜய் வந்து வீடியோ கால் பண்ணுறாரு. வீடியோ கால் பண்ணிவிட்டு டாக்டர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, குழந்தைக்கு ஒன்றும் பிரச்சனை ஆகாது, நல்லாயிருக்கும், எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர் சொல்கிறாங்க. அதை வந்து காவேரி வந்து வீடியோ காலில் பேசி அவங்களுக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கணும் அப்படின்னு விஜய் வந்து எதிர்பார்த்து அதை வந்து டாக்டர்கிட்ட சொல்லாமல் அவங்க வந்து அதை வந்து பண்ணுறாங்க. அது சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ அக்கறையோடு வந்து அவர் வந்து அதை வந்து கேட்டுகிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பும்போது அங்கே நிவினும் குமரனும் இருப்பாங்க. அப்போ வெண்ணிலா அங்கே தான் இருக்காங்க. அப்போ ஏதாவது நமக்கு பசுபதி பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா போலீஸ் இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிவினும் குமரன் இருக்காங்க. அப்போ விஜய் வந்து மாஸ்க் போட்டு வந்துட்டு பார்க்குறாரு. குமரனை நிவினையும் வந்து கேட்க பார்க்குறாரு. இந்த மாதிரி நாங்கள் பசுபதியை தேடி தான் வந்தோம், அவனை காணோம், எங்கே இருக்கான்னு சொல்லி துப்பே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து விஜய் வந்து அந்த இடத்துல வந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சே ஆகணும், இல்லாட்டி என்னால் தலைமறைவாக இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்வார். அந்த இடத்துல குமரன் சொல்வார், எங்களால் தான் உங்களுக்கு பிரச்சனை, எங்களால் தான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும், இந்த மாதிரி நீங்களும் நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி குமரன் வந்து ஃபீல் பண்ணுவார். அப்போ வந்து விஜய் வந்து இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிப்பார். அதுக்கப்புறமா வந்து அந்த பக்கம் நர்ஸு வந்து கூப்பிட்ருவாங்க குமரனை. அப்போ வந்து நம்மளோட நிவின் வந்து விஜய்கிட்ட கேட்பார், விஜய் நீங்கள் இப்போ இந்த டைமில் ஏன் இங்கே வந்தீங்க அப்படின்னு. அப்போ வந்து சொல்லுவார், காவேரிக்கு வந்து இந்த மாதிரி அப்பம் போட்டிருக்கு, நான் வந்து அவங்க அங்கே தான் தங்கியிருக்கேன், அது அவங்க அம்மாவுக்கு தெரியாது, தெரிஞ்சால் அவங்க வந்து பெரிய ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணிடுவாங்க, தெரியாமல் தான் இருக்காங்க. இப்போ காவேரி வந்து பயப்படுறா, அவள் கன்சீவாக இருக்கிறதுனால அவள் பயப்படுறா, தான் டாக்டர்கிட்ட வந்து நான் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லமே, சரி நீங்கள் பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லி குமரன் நிவின் வந்து சொல்கிறாரு. இப்போ நாங்கள் இருக்கிறது யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நானுமே அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறேன், தெரியாத மாதிரி இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நிவின் சொல்லிடுறாரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதாங்க ஹைலைட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காவேரிக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து வராரு, காம்பவுண்டுக்கு வெளியில் கூடி வராரு விஜய். அப்போ வந்து மாமி பார்த்துட்றாங்க. மாமி பார்த்தோன்னே என்ன ஆச்சுடா ஏதாச்சுடா அப்படின்னு கேட்கும்போது, மாமி மாமி டாக்டர் போய் பார்த்துட்டு வந்தேன், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய கொடுக்கணும்னு சொன்னாங்க, அதான் மாமி நான் போய் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லாமே, ஆமாண்டா விஜய் நீ நிறைய வாங்கி கொடுக்கணும், நிறைய சாப்பிட்ணும், பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி மாமி சொல்லமே, சரிங்க மாமி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லிடுவார். அதுக்கப்புறமா வந்து வந்து இந்த மாவிளை தோரணம்லாம் கட்டி விடணும் அப்படிங்கிற மாதிரி மாமி சொல்லியிருப்பாங்க. அதை அழகாக வந்து கட்டி விட்டுட்டு எல்லாமே வந்து ஃப்ரூட்ஸ் சமைச்சு ஏதாவது கஞ்சி மாதிரி வச்சு விஜய் வந்து காவேரி கொடுத்துட்ருப்பாரு. செம்மையாக இருக்குங்க. அது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, எந்த ஒரு எல்லா ஹஸ்பண்டும் இந்த மாதிரி பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு நினப்பாங்க இல்லையா? ஆனால் விஜய் வந்து பயங்கரமாக அக்கறையோடு வந்து அப்படி பார்த்துக்கிறார் இல்லையா, அது பயங்கர செம்மையாக இருக்குது அப்படிங்கிறது தான். எல்லாருமே யோசிக்கிறதா அதானே, இந்த மாதிரி ஒருத்தர் கிடைக்கணும் அப்படின்னு. அதுதான் காவேரி வந்து அந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறா. அதை பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. அதாவது இந்த சீனு, இந்த காவேரி வந்து அம்மா போட்டிருக்கிறது, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி தனியாக வந்து பக்கத்து ரூமில் தங்கி இருக்கிறது, இதெல்லாம் வந்து விஜய் வந்து கேர் எடுத்து பார்க்கணும், விஜய் வந்து அக்கறையோடு பார்த்துக்கிறாரு அப்படின்னு விஜய்க்காக தான் இந்த சீனெல்லாம் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. அதுதான் அந்த இடத்துல வந்து விஜய் வந்து இவ்வளோ தூரம் வந்து இறங்கி ஸ்கோர் பண்ணுறாரு அப்படின்றப்ப அது சடனாக எடுத்த டிசிஷனாக தான் இருக்கும். இந்த இது வந்து அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அது பயங்கர ஹாப்பியாக தான் இருக்குது. காவேரி என்ஜாய் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். அது இவர் வந்து வீட்டு அந்த காவேரிக்கு குணமாகிறது வர இவர் வந்து வீட்டாளர்கள் தெரியாமையே இருந்துருவாரா அப்படின்றது தான் என்னோடய கேள்வியாக இருக்குது. பார்ப்போம் சரிங்களா? சூப்பருங்க. விஜய்க்காக தான் இது எல்லாமே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ அழகாக வந்து அந்த சீனெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. காவேரி அவ்வளோ எமோஷ்னலாக அதை வந்து ரசிச்சிட்டு இருந்தாங்க. அதுதான் அந்த இடத்துல நமக்கு பிடிச்ச விஷயமே. சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பயங்கரமாக வந்து கொண்டு போயிருந்தாங்க. இனிமேலும் நாளைக்கு எபிசோட்லேயுமே வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதான். இப்போ குமரன், நிவின் இவங்கெல்லாம் வந்து இவங்களே அப்பப்போ வந்து நமக்கு வந்து காட்டிகிட்டு இருக்காங்களே, அவங்க ஏதாவது பெருசாக பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதான். இப்போ இந்த காவேரியை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கார் இல்லையா, அப்பப்போ வெளியில் போவார், கடைக்கு போவார், ஏதாவது வாங்கிட்டு வர்றதுக்கு போவார். அப்போ அந்த இடத்துல விஜய் குமரனை வந்து நிவின் குமரனை மீட் பண்ணுறது. இந்த கேப்பில் தாங்க வந்து பசுபதியை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி காவேரிக்கு தெரியாமையே வந்து அவங்க வந்து இந்த ஃபயராக பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்கோம், சொட்ட சொட்ட வேர்க்க வேர்க்க வேலை பார்த்துருக்கோம் அப்படின்னு நமக்கு ஒரு சகலைங்களாக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க இல்லையா, ஒரு போஸ்டரு. அது நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. அதுதான் இப்போ அதுதான் நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ காவேரியை பார்த்துக்கிறது, அந்த பக்கம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த கேப்பில் பசுபதி மாட்ட போகிறாரு, அங்கே வச்சு செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதான். அதுதான் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குது. நீ பசுபதி மாட்டுற நாள் சீக்கிரமாகவே இருக்கும், ரொம்ப தூரத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஏன்னா இப்போ அப்பப்போ வந்து இவங்க 3 பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ கங்கா வந்து இப்போ கடை பேச்ச பேசுகிறாங்க. கங்கா குமரன் வந்து அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், தைரியமாக இருப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க 2 பேர் டிசிஷன் எடுக்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த மாதிரி போக வர நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது பசுபதி எங்கே இருக்கார் அப்படின்றத இவங்களுக்கு துப்பு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா வந்து விஜய் எல்லாருமே போயிட்டு செமத்தியாக வந்து பசுபதிக்கு கொடுத்து போலீஸ்கிட்ட மாட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீ அந்த மாதிரி தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? சூப்பருங்க. மகாநதியை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக கொண்டு போயிட்டுருக்காங்க, பயங்கர எமோஷ்னலாக கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கலக்கிட்டு இருக்காங்க. விஜயோட அக்கறை அதுதான் சொல்ல வந்தேன் நான். விஜய் அந்த அளவுக்கு கேர் பண்ணி பார்த்துக்கிறத அதை நம்மக்கிட்ட டெலிவரி பண்ணணும்னு நினச்சிருக்காங்க. அது அழகாக வந்து டெலிகாஸ்ட். நமக்கு வந்து எப்போவுமே நம்ம யோசிப்போம், விஜய் வந்து அழகாக வந்து எப்போவுமே காவேரியை வந்து கேர் எடுத்து பார்த்துப்பாரு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து அவர் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு காவேரி நினைக்கிறாங்க இல்லையா? அதை அவரே வந்து பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அதை பார்க்கும்போது இதை தானே காவேரி எதிர்பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து செம்மையாக வந்து கலக்கிட்டாருங்க நம்ம விஜய் வந்து. இந்த மாதிரி சீன்ஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ செம்மையாக இருக்குது, எமோஷ்னலாக இருக்குது அப்படிங்கிறது தான். பார்ப்போம் அடுத்தடுத்து எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? சூப்பருங்க. நம்மளோட மகாநதி வந்து செம்மையாக வந்து போயிட்டுருக்கு. இனிமேலும் நல்லா செம்மையாக கொண்டு போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா?